வணக்கம். நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆனந்த சுதாகரன் எனப்படும் அரசியல் கைதி தொடர்பாக அவரை அவர் விடுவிக்கப்பட வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்.
அரசாங்கம் வந்து அஹ், வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் அஹ், குறைந்தது எங்களுடைய அஹ், இந்த மாதத்திலே அஹ், இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று. இந்த ஆனந்த சுதாகரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாயிருக்கிறார். ஒரு குழந்தை அஹ், பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது. ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள். அரசாங்கம் தேசிய
ஓகே, அப்ப இப்ப ஆனந்த சுதாகரனின் ஆனந்த சுதாகரன் பற்றிய இந்த விடுவிப்பு சம்பந்தமாகவும் அரசியல் கைதிகள் தொடர்பான விடுவிப்பு சம்பந்தமாகவும் தொடர்ச்சியாக தமிழ் தமிழர் அரசியல் பரப்பில் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப ஆனந்த சுதாகரனை விடுவிக்க சொல்பவர்கள் இதுவரைக்கும் தமிழர் சமுதாயத்துக்கு ஆனந்த சுதாகரன் இழைத்த குற்றம் என்ன என்று கூறு கூறியதில்லை, கூறவே இல்லை. அவர் ஆனந்த சுதாகரன் என்ன செய்தார் என்று யாரும் சொல்றதில்லை. அப்ப இந்த அந்த ஹாஃப் ட்ரூத் என்று சொல்ற அறவாசியை ஒழித்து அறவாசியை சொல்லு சொல்லப்படும் பொழுது மக்கள் தவறாக வழிநடத்தப்படுவதை காணக்கூடியதாக இருக்கு. ஆனந்த சுதாகரனுக்கு பிள்ளைகள் இருக்குது, அந்த பிள்ளை தகப்பன் செய்த தவறுக்கு பிள்ளைகள் தண்டிக்கப்படக்கூடாது, இதெல்லாம் சரி, நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், பிள்ளைகள் பாவம். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிலியந்தலையில் இருந்த பஸ் ஒன்றில், பொது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற எஸ்எல்டிபி ஸ்ரீலங்கா டிரான்ஸ்போர்ட் போர்டுக்கு இலங்கை அரசுக்கு சொந்தமான பஸ்ஸில் வைத்த குண்டு ஆறு ஆறு பின்னேரம் ஆறு நாற்பத்தஞ்சு மணி அளவில் ஒரு பாசல் பொம் ஆனந்த சுதாகரன் எனப்படும் சித்தியநாதன் ஆனந்த சுதாகரன், இயக்க பெயர் வசந்தன், லோரன்ஸ் டேவிட் ராஜா எனவும் அழைக்கப்படுகிறார். இவர் வைத்த குண்டு வெடித்து ஒன் the spot பத்து பேர் சிதறி இறந்தார்கள். பன்னெண்டு பதினான்கு பேர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் இறந்தார்கள். இரண்டு பேர் வைத்தியசாலையில் இறந்தார்கள். இறந்தவர்களில் ஒருவர் டியூஷனுக்கு போயிட்டு வந்த பத்து வயது சிறுவன் ஒருவர், எட்டு பெண்கள், ஒரு மதகுரு, ஒரு பௌத்த பிக்கு இறந்தவர்கள். அறுபத்தி நாலு பேர் பார்ஷலி டிசேபிள், சரி அறுபத்தி நாலு பேர் காயப்பட்டார்கள், நிரந்தர அங்கவீனமா அங்கவீனமான அங்கவீனர்களாக ஆக்கப்பட்டார்கள்.
அப்ப ஆனந்த சுதாகரன் இந்த குண்டை வச்சு வச்சது தெரியாமல் இல்லை. குண்டு வைத்த இடத்துல கிரைம் சீன்ல இருந்து பஸ்ஸுக்கு வந்து ஏறி வச்சுட்டு மேல பஸ்ஸுக்கு நாங்கள் அந்த சாமான்கள் வைக்கிற இடத்துல பேக்கை வச்சுட்டு பஸ் சீட்ல நடுவுல, அதாவது பஸ்ஸுன்ற சரியான நடுவுல மேல அந்த பார்சல் குண்டை வச்சுட்டு சீட்டுல இருந்துட்டு பஸ் புறப்படும் போது இறங்கி சென்று சற்று தூரத்துல பஸ் வெடிக்கிறதை நின்று பார்த்துட்டு தான் ஆனந்த சுதாகரன் அந்த கிரைம் சீன்ல இருந்து அகன்றார். பிறகு புலனாய்வு விசாரணைகள் மூலம் கிட்டத்தட்ட இருபத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டு இருபது இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது பேர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கின்றது. Ninety four counts under P T A, Prevention of Terrorism Act கீழே தொண்ணூற்றி நாலு குற்றங்கள் இவருடைய குற்றப்பத்திரிகையில இருக்கு. சரியா? அப்ப நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப நான் தமிழர் சமூகத்துக்கு நான் கேட்கறது என்னண்டா, மனச்சாட்சி உள்ள தமிழர்களுக்கு, சிந்திக்க தெரிந்த தமிழர்களுக்கு நான் கேட்கறது என்னண்டா, அந்த டியூஷனுக்கு போய் வந்த பத்து வயசு குழந்தையிட தாய் எவ்வளவு கதறி இருப்பாள், அந்த எட்டு பெண்கள் செத்தவர்களின் பிள்ளைகள் எவ்வளவு கதறி இருப்பார்கள், அந்த ஆண்கள் பதினாலு ஆண்கள் மிகுதியான ஆண்கள் வேலைக்கு போயிட்டு பின்னேரம் எங்கட அப்பா ஏதாவது சாப்பிட வேண்டி கொண்டு வருவார் என்று வீட்டுல காத்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு தனது தகப்பன் அள்ளி கூட்டி ரத்தமும் சதையுமாக சொப்பின் பேக்கில் கொண்டு வந்து தரக்குள்ள எப்படி இருந்திருக்கும்? இன்றைக்கு அறுபத்தி நாலு பேர் நிரந்தர அங்கவீனர்களாக கண் தெரியாதாக்கள் இருக்கிறாங்க, கையிழந்தவர்கள் இருக்கிறார்கள், மலம் கழித்து கை பின்னால தமது பின்புறத்தை கழுவ முடியாதவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நடைப்பிணங்களாக. ஆனந்த சுதாகரனை நீங்க விடுவிக்கிறது அரசிட கையில இருக்கு. அரசியல் அமைப்பு சாசனத்தின்படி ஜனாதிபதிக்கு ஒரு மரண தண்டனை கைதியை கூட விடலாம். சட்டத்தின்படி நீங்க ஜனாதிபதி கேட்டு ஜனாதிபதி விட்டா எங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதை எதிர்க்க போறது இல்லை. ஆனால் இந்த சமூகத்துக்கு தவறான செய்தியை பரப்பாதீங்க. கிரைம் குற்றம் செய்தவர்கள் குற்றம் செய்தவர்கள் அரசியல் கைதிகளாக கருதுவதில்லை. அரசியல் கைதி என்கின்றது இந்த டெபினிஷன் வந்து a political prisoner, the term usually refers to the individuals who are jailed for peacefully expressing political opinions, protesting or criticizing authorities. அதாவது தங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தை, அரசியல் கருத்தை சரியா வன்முறை இல்லாமல் சமூகத்தில் தெரிவித்த காரணத்துக்காக, போராட்டங்களை மேற்கொண்ட காரணத்துக்காக, கருத்து தெரிவித்ததுக்காக, அரச அதிகாரத்தை கிரிட்டிசைஸ் விமர்சித்ததற்காக சிறை தன்னை சிறையில் அடைக்கப்படுபவர்களை தான் அரசியல் கைதி என்ற டேர்ம் பொலிட்டிக்கல் பிரிசனர் என்கின்ற டேர்ம் டிஃபைன் பண்ணுது, சொல்லுது. நெல்சன் மண்டேலா ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், மார்ட்டின் லூதர் கிங் ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், மியான்மர்ல அன்சங் சூகி ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், ஏன் மோகனதாஸ் கரம்சந்த் காந்தி ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர்கள். இவர்கள் வந்து வன்முறை செய்து என்னுடைய அரசியல், நான் வைத்திருக்கின்ற அரசியல் சித்தாந்தத்துக்காக மக்களை கொன்றுவிட்டு குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தால விசாரிக்கப்பட்டு proven guilty guilty beyond reasonable doubt, எந்த விதமான சந்தேகத்துக்கிடம் என்று குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டவர்கள். ஆகவே இவர்கள் அரசியல் கைதி இல்லை. இன்றைக்கு அலெக்சி நவலேனி ரஷ்யாவில் ஒரு அரசியல் கைதியா இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பூட்டின் அஹமத் மன்சூர் யுஏஇல ஒரு அரசியல் கைதியா இன்றைக்கு இருக்கிறார். அப்படி அரசியல் கைதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே நாங்க பார்த்தோம் நிறைய ஊடகவியலாளர்கள் கூட ஆனந்த சுதாகரன் பற்றி பேசியிருக்காங்க. நாங்க அந்த பிள்ளைகளுக்காக நாங்களும் வருந்துறோம், தகப்பன் செய்த பிள்ளைக்காக. ஆனா என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களோட அப்பாவை நீங்க சந்திக்கக்குள்ள பிள்ளைகளை தயவு செய்து கேளுங்க, ஏன் இதை செய்தீர்கள் என்று. எங்களை மாதிரி தானே இந்த பிள்ளைகளும் என்று. அந்த நேரம் உங்களோட அப்பா ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாக வடி வடிப்பவராக இருந்தால், ஓம் நான் தெரி இந்த தவறை செஞ்சுட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்கள்கிட்ட இல்லை, உங்களோட பிள்ளைகள்கிட்ட ஆனந்த சுதாகரன் ஒரு சொல் சொல்வாராக இருந்தால் அன்று இந்த மீளா நரகத்தில இருந்து அவர் வெளியில வரலாம், வெளியே போகலாம், அது பிரச்சனை. ஆனா தர்மம் ஒன்று இருக்கு மனசுக்கு இல்லை. அந்த மீளா நரகத்திலிருந்து அவர் வெளியேறுவார் என நாங்கள் நினைக்கின்றோம். நன்றி, வணக்கம். ரைட், சிங்களத்தில்
நாமல் ராஜபக்ச தலைமையில் முகை வந்து ஒரு பாரிய பேரணி வந்து இடம்பெற்றது. மீண்டும் வந்து மஹிந்த ராஜபக்சவின் அலை வீசி இருப்பதாக தென்னிலங்கையில் கருதப்படுகிறதை பற்றி நீங்கள்.
இல்ல, நாங்கள் இப்ப இது வந்து டூ, நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி இது ஒரு வருஷத்துக்கு இல்லை, ஒரு ஆட்சி ஒன்று அமைஞ்ச பிறகு இப்ப ஆட்சியில பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. உடனடியாக ஒரு எந்த அரசு வந்திருந்தாலும் இந்த நாடு இருந்த நிலைமைக்கு நிமித்தி இருக்கிறது. ஆகவே இப்ப இந்த எதிரணிகள் கூடுறது வந்து நியாயமான காரணமாக மக்களுக்கு தெரியல. சனம் கிரவுட் கொன்றலாம், கிரவுட் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கொன்றலாம், உங்களுக்கு தெரியும். வந்திருக்கிற சனம் எழுந்தமானமாக வந்த சனமாக இல்லை, எல்லா அரசியலுக்குமே எல்லாருக்குமே, ஈவன் இப்போது இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு கூட சனத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா இந்த அரசு வந்து ஏதோ ஒரு விதத்துல ஓரளவுக்கு ஏனைய அரசுகளுடன் ஒப்படையில ஒரு பாதையில போய் கொண்டிருக்குது. எங்களுக்கு நான் எனக்கு தெற்கை பத்தி தெரியாது, வடக்குல நீதித்துறையில போலீஸ் துறையில எந்த விதமான அரசியல் அழுத்தங்களும் இல்லாமல் சுயாதீனமாக இயங்குறத நாங்க எங்கட அனுபவத்தின் மூலம் கண்டு கன்றோம் காண்கிறோம். ஆகவே உண்மையை பேச வேணும். ஆஹ் இப்ப எதிரணிகள் இந்த அரசை கவிழ்ப்பதற்கு முயற்சிப்பது சகல காலகட்டங்களிலும் எல்லா அரசுகளுக்கும் எதிராக ஏனைய எதிர்கட்சிகள் கிளம்பின ஏனைய எதிர்கட்சிகள் செய்கிற ஒரு சாதாரண வளமையான நடைமுறையா இருக்குது. இப்ப இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப இருக்க பொருளாதார நெருக்கடியில சும்மா ஒரு ஒரு உதாரணத்தை சொல்ல, இந்த அரசு கவலை போறது இல்லை. கவல் கவிழ்ந்தால் இந்த நாடு அதை தாங்கக்கூடிய நிலையில இருக்குது. ஆகவே இந்த எதிர்கட்சி அரசியல் தலைவர்கள் தயவு செய்து வாக்கு தேர்தல் அரசியலை முன்வை முன் வாக்கு தேர்தல் அரசியல தான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். ஆனா முன்னுக்கு நாங்கள் நாடு முக்கியமானது என்றதை பார்த்துட்டு அடுத்ததாக எங்களோட வாக்கை பற்றி சிந்திக்கிறது நல்லதென்று நான் நினைக்கின்றேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.